ஹாய் உங்களுக்குடைய காலில் வெரிகோஸ் வெயின் இருக்கா அதாவது நரம்பு சுருள் இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுக்கணும் என்ன மாதிரி உடற்பயிற்சி பண்ணணும் ஆறுக்கெல்லாம் வருது வராமல் இருக்கணும்னா நம்ம என்னென்ன பண்ணணுங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன் ஸோ இதுதான் நம்மளுடைய கண்டைக்காலனோட தசை டாக்டர் எனக்கு காலில் ரத்த குழாய் வந்து சுருண்டு போயிட்டு இருக்கு என்னோட வேலை பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நேரம் நிற்கிறது ஹோட்டலில் நிற்கிறேன் வெயிட்டராக இருக்கேன் டீ மாஸ்டராக இருக்கேன் பரோட்டா மாஸ்டராக இருக்கேன் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா என்னோடய வேலையை வந்து கடையில் வேலை செய்கிறது ப்ளஸ் காலையில் ஆறு மணிக்கு ஷாப் ஓப்பன் பண்ணேன்னா சாயங்காலம் பன்னெண்டு மணி வரைக்கும் நான் நின்றுட்டே இருக்க வேண்டியது இருக்கும் டாக்டர் நான் கம்பெனிஸில் வேலை செய்கிற டீச்சராக இருக்கேன் வாட்ச்மேனாக இருக்கேன்னு சொல்லிவிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி நரம்பு சுருள் இருக்கவங்க வருவாங்க இவங்களுக்கு இருக்கக்கூடிய மெயின் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் எனக்கு கெண்டுக்கால் வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்குது ஆகுது கால் வந்து இந்த கணக்கால சுத்தியில வீக்கமாவே இருக்கு டாக்டர் நைட்டு தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் சுத்தமாக வீக்கமே இல்லை ஆனால் காலையில எந்திரிச்சோன்னா பார்த்தீங்கன்னா கால்ல நல்லா வீக்கம் வந்துடுது அது மட்டும் இல்லாம காலில் வந்து கொஞ்சமா கலர் சேஞ்ச் ஆகுது சொரிச்சல் வர ஆரம்பிக்குது அடிக்கடி புண்ணு வருது டாக்டர் வந்த புண்ணு பத்து வருஷம் ஆயிட்டு சரியே ஆகல டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க இதனுடைய டீட்டெயிலான வீடியோ நான் இப்ப சொல்ல போகிறேன் ஃபுல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இதில் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணணும் என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும் டீடெயிலாக சொல்றேன் சோ இதுதான் உங்களுடைய தசை இந்த தசையை நான் ஏன் வரைஞ்சிருக்கேன்னா இந்த வெரிக்கோஸ் வெயின் வரதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் வந்து இந்த கெண்டைக்காலில் இருக்கக்கூடிய இந்த தசைங்க நீங்க ரொம்ப நேரம் நிற்கும் போது இந்த தசை வீக் ஆகுது இந்த தசை வந்து நம்மளுடைய உடலினுடைய இரண்டாவது இதயம்னு சொல்லுவோம் அதாவது இதயத்திலிருந்து ரத்தம் வந்து கீழே வந்துடும் ஆனா கீழே இருந்து ரத்தம் மேலே போகணும்னா ஒரு மோட்ரு வேணும் இல்லையா அப்போ தானே உங்களோட வீட்டில் எல்லாமே வந்து தொட்டிக்குள்ளே இருக்க தண்ணியெல்லாம் மேலே போகுது இல்லையா அந்த மாதிரி நம்மளுடைய கெண்டைக்காலில் இருக்கக்கூடிய தசை வந்து ஒரு மோட்ரு மாதிரி செயல்படும் அப்போ தான் இங்கே இருக்கக்கூடிய ரத்தம் எல்லாம் இதயத்துக்கு நல்லா பம்ப் ஆகி போகும் இது நல்லா சுருங்கி பிரியணுங்க இதுக்கு நீங்கள் மூமெண்ட்டே கொடுக்கல ரொம்ப நேரம் இப்படி அசைக்காமல் நின்றுக்கிட்டே இருக்கும் போது இந்த மசில் வந்து வீக்காக ஆரம்பிக்கும் அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தசை வந்து ரொம்ப லூஸாக இருக்குது இருக்குது வீக்காக இருக்குது அப்படின்னு போது இந்த தசைக்குள்ளே போகக்கூடிய இரத்த என்ன ஆக ஆரம்பிக்கும்னா விரிய ஆரம்பிக்கும் ஏன்னா இந்த தசை தான் இதை வந்து இறுக்கமாக டைட்டாக பிடிச்சிருக்கு இது நிற்கிறது மட்டும் கிடையாதுங்க நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க வெயிட் அதிகமாக இருக்குது இல்லை உங்களுக்கு எங்காவது அடிப்பட்டுருக்கு இந்த மாதிரி நிறைய விஷயத்துலேயும் வெரிகோஸ் வெயின் வரலாம் ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வெயிட் அதிகமாக இருக்கும் பேபியும் சுமந்துட்டு இருப்பாங்க ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகிறதுனால இந்த இரத்த வந்து விரிய ஆரம்பிக்கும் இந்த மாதிரி நேராக இருக்கக்கூடிய இரத்த இந்த மாதிரி பெருசு பெருசாக விரிய ஆரம்பிக்கும் அது மட்டும் இல்லை சிலருக்கு பார்த்தீங்கன்னா அங்கங்கே குட்டி குட்டியாக வந்து ஸ்பைடர் வெயின் மாதிரி குட்டி குட்டியாக இருக்க ஆரம்பிக்கும் அதை வந்து நான் இமேஜில் உங்களுக்கு காமிக்கிறேன் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம விழுந்து அடிப்படும் போது நம்மளோட போன் டேமேஜ் ஆகிறத பார்ப்போம் தசை எங்காவது கிழிஞ்சிருக்கா அப்படின்னு பார்ப்போம் ஆனால் நம்ம பார்க்க மறந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரத்தக்குழாய் நிறைய என்கிட்ட வர பேஷண்ட் வந்து டாக்டர் எனக்கு சர்ஜரிக்கு அப்புறம் தான் டாக்டர் இப்படி ஆயிடுச்சு நான் விழுந்துட்டேன் டாக்டர் அடிபட்டுருச்சு டாக்டர் முட்டையில் இருக்க எலும்பு உடைஞ்சிருச்சு டாக்டர் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் நிறைய சொல்லிட்டு வரவங்களும் உண்டு ஸோ அவங்களுக்கு எல்லாம் என்ன ஆகும்னா இங்க வந்து அடிப்பட்டு ரத்தம் வந்து இங்க உள்ளேயே தங்கி இருந்திருக்கலாம் இந்த ரத்தக்குழாய் நஞ்சு போயிருந்திருக்கலாம் இதனால கூட வெரிகோஸ் வெயின் வரதுக்கான சான்சஸ் இருக்கு அது மட்டும் இல்லாம ரத்த குழாயில இந்த மாதிரி அடைப்பு வந்துடுச்சு டிவிட்டின்னு சொல்லுவோம் டீப் வெயின் த்ரோம்போசிஸ் சொல்லுவோம் அதனால கூட நமக்கு இந்த ரத்தக்குழாய் குழாய் சான்ஸ் இருக்கு அது மட்டும் கிடையாதுங்க நாம இந்த மாதிரி வெரிகோஸ் வெயின் வந்துருச்சு அதை வந்து நம்ம அசால் அசால்ட்டாக விட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்காங்களேன் இனிஷியல் ஸ்டேஜ்ல எப்படி இருக்கும்னா அதுக்கு ஒரு வீடியோ என்னோட பேஷண்ட் தான் அவங்களுக்கு காமிக்கிறேன் இது வந்து இனிஷியல் ஸ்டேஜில் இப்படி தான் இருக்கும் முட்டிக்கு பின்னாடி வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரத்த குழாய் வந்து விரிய ஆரம்பிக்குது ஸோ இந்த மாதிரி வரும்போது சில பேஷண்ட்டுக்கு பெயின் இருக்கும் சில பேஷண்ட்டுக்கு சுத்தமாக பெயினே இருக்காதுங்க ஸோ அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போகும்போது என்ன ஆகும்னா இந்த ரத்த குழாய் விரிய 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 இதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த வேல்வ் இருக்கு இல்லையா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக மூடிட்டே இருக்கு பட் ஆனால் இந்த இடத்துல அதனால க்ளோஸ் ஆக முடியல அதனால என்ன ஆகும்னா போற ரத்தம் திரும்ப இங்கே வந்து ரிவர்ஸாக வந்து இங்கேயே நின்னுக்கும் இங்கேயே நிற்கிற இந்த ரத்தம் வந்து கொஞ்சமாக இந்த ரத்த குழாய் வழியில லீக் ஆக ஆரம்பிக்கும் ஏன்னா இந்த ரத்த குழாய் விரிஞ்சிருச்சு ஸோ ரத்தத்துக்குள்ளே இருக்கிறது என்னது ஹீமோகுளோபின் இந்த ஹீமோகுளோபின் இந்த ஸ்கின்ல வந்து லீக் ஆக ஆரம்பித்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும் டிஷ்யூல லீக் ஆக அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஹீமோசிடரினா மாறிடும் ஏன்னா அது ரொம்ப நாள் அங்கேயே இருக்க இருக்க ரத்தம் வந்து ஒரு கெட்டுப்போன பொருள் மாதிரி ஆகிடும் அதாவது நீங்கள் வீட்டில் தயிர் வச்சிருக்கீங்கன்னா

கூட ஹீமோசிடரின் கலெக்ட் ஆக கலெக்ட் ஆக காலினுடைய நிறம் வந்து கருப்பாகும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஃபோட்டோவில் காமிக்கிறேன் அதாவது இந்த லெவலில் இருக்கக்கூடிய காலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கால் வந்து வெள்ளையாக இருக்கும் ஸோ இந்த மாதிரி இருக்க பேஷண்டில் கெட்ட ரத்தம் அங்கே அதிகமாக தங்கிட்டே இருக்கு அப்படின்ற ரத்தம் இப்போ இந்த இமேஜை ஃபுல்லாக பாருங்கள் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காலை சுற்றி கருப்பாக இருக்குது மேலே எல்லாம் முட்டிக்கு மேலே வந்து கலர் வந்து வேற மாதிரி இருக்கு இதையும் நம்ம கொஞ்ச நாள் விட விட என்ன ஆகும் கால் வந்து டைட்டாக ஆரம்பிக்கும் அங்கே வந்து ப்ராப்பரான ரத்தம் ஓட்டம் இல்ல தசைக்கு வந்து ப்ராப்பரா நியூட்ரிஷன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு போது தசையெல்லாம் இருக ஆரம்பிக்கும் அது இருக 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 என்ன ஆக ஆரம்பிக்கும்னா எல்லாம் வெடிச்ச மாதிரி ஆக ஆரம்பிக்கும் எக்ஸிமா மாதிரி வர ஆரம்பிக்கும் சிலருக்கு இன்னும் சிலருக்கு என்ன ஆக ஆரம்பிக்கும்னா அங்கே வந்து லைட்டாக புண்ணு மாதிரி வர ஆரம்பிக்கும் சின்னதாக ஒரு இரும்பு கடிச்ச மாதிரி தான் டாக்டர் புண்ணு வந்துடுச்சு அது பார்த்து திடீர்னு ஒரு ரெண்டு வாரத்தில் எவ்வளோ பெருசாகிடுச்சி டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த புண்ணு பாத்தீங்கன்னா சிலருக்கு நம்ம ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க புண்ணை வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணால் க்ளீன் ஆகிடும் பட் ஆனால் சில பேஷண்ட்டுக்கு அந்த கெட்ட ரத்தம் அங்கே தங்கியே இருக்கிறதுனால அந்த கெட்ட ரத்தம் வெளியில் வராத வரைக்கும் அந்த புண்ணு வந்து ஆறவே ஆறாது அப்படி நிறைய பேர் வந்து எங்ககிட்ட வந்து பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு டாக்டர் நான் புண்ணு வந்து ஆறவே மாட்டேங்குது நான் ஸ்கின் கிராஃப்டிங் பண்ணிட்டேன் டாக்டர் அது போல நான் வெரிகோஸ் வெயினுக்கு சர்ஜரி கூட பண்ணிட்டேன் டாக்டர் சில பேஷண்ட் எல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சேனல்ல வீடியோவே போட்டிருக்கோம் ஒரு பேஷண்ட் வந்து ஆறு சர்ஜரிக்கு மேல வந்து பண்ணியும் அவருக்கு வந்து சரியாகல அப்படின்னு சொல்லிட்டு அவரே அந்த வீடியோல சொல்லியிருப்பாரு ஸோ இவங்களுக்கு எல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான எக்ஸசைஸ் ப்ராப்பர் ப்ராப்பரான உணவு முறை அதுக்கப்புறம் அங்கே கெட்ட ரத்தம் தங்காமல் இருக்கிறதுக்கான இயற்கையான முறையில் இருக்கக்கூடிய சிகிச்சைகள் எல்லாமே மேற்கொண்டாங்கன்னா ரொம்பவே நல்லது ஸோ இப்போ நம்ம அடுத்தது வந்து என்ன மாதிரி உடற்பயிற்சி எல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன் அதையும் பாருங்கள் ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது டாக்டர் நான் உங்களை கன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கங்க வாங்க எக்ஸசைஸ்க்கு போகலாம் இந்த மாதிரி நின்றுக்கங்க நின்றுட்டு இப்போ மெதுவாக உங்களோட குதிங்கால் ஆங்கிள் ஜாயிண்ட்டை மட்டும் அப்படியே மெதுவாக தூக்குங்க தூக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த தசை வந்து நல்லா சுருங்க ஆரம்பிக்கும் மெதுவாக கீழே வைங்க இப்போ வந்து ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கும் ஸோ இப்படி சுருங்கும் போது என்ன ஆகும்னா இந்த இங்கே இருக்கக்கூடிய ரத்தம் எல்லாம் அப்படியே மேலே போய்க்கும் விரும்பும் போது மறுபடியும் திரும்ப ஃப்ளோ ஆகும் இந்த மாதிரி ஆகும் போது தேவையான அளவுக்கு ரத்தம் வந்து நம்ம மேலே அனுப்ப முடியும் ஸோ இந்த மாதிரி காஃப் மசில்ஸில் வந்து ஒரு டென் டைம்ஸ் மெதுவாக மேலே தூக்குங்க ஒன் டூ ஒன் ஒன் டூ இந்த மாதிரி காலையில் ஒரு பத்து வாட்டி சாயங்காலம் ஒரு பத்து வாட்டி செஞ்சுக்கணும் அடுத்த எக்ஸசைஸ் போகலாம் ஸோ இப்போ மெதுவாக இப்படி நேராக நின்றுட்டு ஒரு காலை முன்னாடி வச்சுக்கோங்க ஒரு காலை பின்னாடி வச்சுக்கோங்க வச்சுட்டு மெதுவாக உங்களோட குதிங்கால நல்லா ஊண்டிட்டு நுனிக்காலை மேலே தூக்கிட்டு மெதுவாக முன்னாடி குமியணும் குனியும் போது பார்த்தீங்கன்னா இந்த பின்பக்கமாக இருக்கிற ஃபுல்லாக இருக்க தசை வந்து நல்லா வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும் அது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரெச் உங்களுடைய காஃப் மசில்ஸ்க்கு அதே போல் ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த காலை வந்து பண்ணிக்கலாம் மெதுவாக அடுத்த காலை முன்னாடி நீட்டிட்டு நல்லா குதிங்கால கீழே வச்சுட்டு ஸ்ட்ரெச் பண்ணணும் முன்னாடி குமிஞ்சு ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு மெதுவாக எழுந்திரிச்சிக்காங்க இப்போது அடுத்த எக்ஸசைஸ் போகலாம் இப்போ இந்த மாதிரி தரையிலையோ பெட்லேயோ படுத்துட்டு மெதுவாக அவங்களோட காலை தூக்கி செவுத்தில் வச்சுக்கோங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ் வெரி கோஸ் வெயின் இருக்குது அவங்களுக்கு ஸோ அப்படி பண்ணும்போது காலுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா ரத்தமும் அப்படியே டுவர்ட்ஸ் பாடியில் வந்து கீழே வந்து இறங்க ஆரம்பிச்சுக்கும் ஸோ அப்போ வந்து கால் வீக்கம் இருக்கிறது பெட்டர் ஆகிடும் வலி இருக்கிறது எல்லாமே பெட்டராக ஆரம்பிச்சிருக்கும் வெயினும் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிக்கும் அடுத்ததாக பார்த்தோம்னா நம்மளுடைய காலில் இருந்து பாடிக்கு ரத்த ஓட்டம் போகிற மாதிரி நம்மளோட கையிலேயே வந்து தேய்ச்சி மசாஜ் மாதிரி பண்ணலாம் லைட்டாக வந்து இந்த மாதிரி பண்ணலாம் இதை யாரெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா காலில் ரொம்ப வீக்கம் இருக்குது கால் தொட்டால் ரொம்ப சூடாக இருக்குது ப்ளஸ் ரத்த குழாய் அடைப்பு இருக்குன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணக்கூடாது ஒரு டாக்டரோட கன்சல்டேஷனோட பண்ணுறது தான் நல்லது முதல்ல காலுக்கு வந்து ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு எந்த இடத்துலலாம் ரத்த குழாய் விரிஞ்சிருக்கு ரத்த குழாய் அடைப்பு எதுவும் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறமா எக்ஸசைஸ் ட்ரீட்மெண்ட் எல்லாமே டிசைட் பண்ணுறது பெட்டர் ஸோ எதாவது டவுட் இருந்ததுன்னா உங்களோட ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி எங்களை ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம் ஸோ இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும்னா பாடிக்கு வந்து நல்ல ரத்த ஓட்டம் வந்து போக ஆரம்பிக்கும் ஸோ இங்கே வந்து தங்காமல் பார்த்துக்க முடியும் கெட்ட ரத்தத்தை காலில் உங்களுக்கு ரத்தக்குழாய் சுருண்டு இருக்குது அதாவது வெரிகோஸ் வெயின் இருக்கு இருக்குது நரம்பு சுருண்டு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லியும் நைட்டை வேலை முடித்து தூங்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு மசாஜை வந்து ரெகுலராக கொடுக்க ஆரம்பிக்கணும் அதே போல் காலை வந்து இப்படி நல்லா தேய்ச்சி விடணும் தட் அதனால் இங்கே கெட்ட ரத்தம் தங்காது அதே போல் இந்த காஃப் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரெச் ஆகிற மாதிரி எக்ஸசைஸ் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ காஃப் மசில்ஸை நல்லா நீங்கள் ஸ்டச் பண்ணுறதுனால இந்த காஃப் மசில்ஸ் ஸ்ட்ராங் ஆகும் இந்த மாதிரி ரத்த குழாய் விரியாமலும் நம்மளால் தடுக்க முடியும் ஸோ நாங்கள் வந்து இந்த மாதிரி ஆல்மோஸ்ட் பதினஞ்சு வருஷமாக நிறைய இந்த மாதிரி வெரிகோஸ் வெயின் பேஷண்ட்டை ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன் அவங்களோட ஃபோட்டோஸும் நான் அவங்களுக்கு வந்து இதில் ஆட் பண்ணுறேன் ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம் எல்லாம் இருக்குது அப்படின்னா மறக்காம எங்களோட சேனலில் காண்டாக்ட் பண்ணிக்கங்க ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள் நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் கவனமாக கவனிச்சிட்டு வீட்டில் டெய்லியும் ரெகுலர் ரொட்டீனில் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா டே பை டே டே பை டே பெட்டர் ஆகும் லாஸ்ட்டாக ரொம்ப முக்கியமாக நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களுக்கு புண்ணெல்லாம் இல்லை ஆனால் வந்து வெரிகோஸ் வெயின் மட்டும் இருக்கு அப்படின்னா உலகத்துலயே பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்விம்மிங் போகிறது அதாவது நீச்சல் குளம் ஏதாவது இருக்கு இல்லை ஆறு மாதிரி ஏதாவது இருக்குன்னா டெய்லியும் ஸ்விம் பண்ணீங்கன்னா உங்களுடைய கெண்டைக்கால் மசில் ஸ்ட்ராங் ஆகும் அதனால வந்து வெரிகோஸ் வெயினுடைய சிம்டமும் கம்மியாக ஆரம்பிக்கும் ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க மறக்காமல் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பேஸ்புக்ல ஃபாலோ பண்ணிடுங்க தேங்க்யூ